கடவுளுக்கு இணையாக முதியோரை மதிக்கும் காலம் ஒன்றிருந்தது. இப்பொழுது காலம் மிகவும் மாறி போய்விட்டது. கடவுளாக கருதப்பட்ட முதியவர்கள் தற்பொழுது சுமையாக, செலவாக கருதப்படுகிறார்கள். மேலும் முதியவர்களை அவமதிப்பது அதிகரித்து வருகிறது. கிராமப்புறங்களில் இன்னமும் பெரியவர்களை மதிக்கிறார்கள். ஆனால் நகர்ப்புறங்களில் அந்த மதிப்பு குறைந்து கொண்டே வருகிறது. இது இலைமறை காய்மறையாக பல குடும்பங்களில் நடந்து வருகிறது. ஐக்கிய நாடுகள் சபை ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் பதினைந்தாம் தேதியை முதியோருக்கு எதிரான கொடுமை ஒழிப்பு விழிப்புணர்வு ஊட்டும் நாளாக இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் அனுசரித்து வருகிறது. முதியவர்களுக்கு பல வகைகளில் கொடுமைகள் இழைக்கப்படுகின்றன. மனம் சார்ந்தது. கூட்டு குடும்பமோ அல்லது தனி குடும்பமோ பெரியவர்களிடம் பேசாமல் மனதளவில் காயப்படுத்துதல். வாய்மொழி சார்ந்தது. வீட்டில் இருக்கும் முதியவர்களை அடிக்கடி திட்டுவது அல்லது சண்டை போடுவது. பொருள் சார்ந்தது. காசோலையில் பொய் கையெழுத்திட்டு பணம் எடுப்பது, உயில் எழுதும்படி வற்புறுத்துதல் மற்றும் மருந்து மருத்துவம் போன்ற அன்றாட தேவைகளுக்கு பணம் கொடுக்காமல் இருப்பது. உடல் சார்ந்தது. முதியோரிடம் பணம் கேட்டு துன்புறுத்துவது மற்றும் அடிப்பது. யாரெல்லாம் அவமதிக்கப்படுகிறார்கள்? எந்த வருமானமோ சொத்தோ இல்லாமல் இளைஞர்களை சார்ந்திருப்பவர்கள், ஒரே குழந்தையை பெற்றவர்கள், மறதி நோய், பக்கவாதம், உதறுவாதம் போன்ற நாள்பட்ட நோயால் படுத்த படுக்கையில் இருக்கும் முதியவர்கள். முதியவர்கள் யாரால் அவமதிக்கப்படுகிறார்கள்? எந்த வேலையும் வருமானமும் இன்றி வறுமையில் வாடும் இளைஞர்கள், மது மற்றும் போதைப் பொருளுக்கு ஆளாகி இருக்கும் இளைஞர்கள், சொத்துக்கு ஆசைப்படும் உறவினர்கள். முதியோர் நலம் பேணும் பொருட்டு டாக்டர் வி எஸ் நடராஜன் முதியோர் நல அறக்கட்டளை இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் துவங்கப்பட்டு பல்வேறு முதியோர் நல திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. முதியோர் கொடுமை ஒழிப்பு அறக்கட்டளையின் முக்கியமான பணிகளில் ஒன்றாகும். இதனை செயல்படுத்த சமுதாயத்தின் நாளைய தூண்களான பள்ளி மாணவ மாணவிகளிடம் முதியோர் கொடுமை ஒழிப்பு பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தினால் அவர்கள் வளர்ந்த பிறகு முதியோரை மதிக்கும் சமுதாயம் உருவாகும் என்ற தொலைநோக்கு பார்வையுடன் பள்ளிகளில் இந்த பணி துவங்கியது. அறக்கட்டளையின் அயராத உழைப்பின் பலனாக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தமிழகத்தில் உள்ள எல்லா அரசு பள்ளிகளிலும் முதியோர் கொடுமை ஒழிப்பு விழிப்புணர்வு பற்றிய உறுதிமொழியை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற அரசு ஆணை பெறப்பட்டது.
அறக்கட்டளையின் நிர்வாகிகள் பங்கு பெறும் முதன்மை விழாவை சென்னை அயனம்பாக்கத்தில் உள்ள வேலம்மாள் மேல்நிலைப் பள்ளியில் நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டது. அவ்விழாவில் ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் முதியோர் கொடுமையை எதிர்த்து உறுதிமொழியை எடுத்துக்கொண்டார்கள். இந்நிகழ்வில் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதியரசர் எஸ் ராஜேஸ்வரன் அவர்கள் முதியோரை மதிப்போம் என்ற இருமொழி குறுநூலை வெளியிட்டார். இம்முயற்சி தமிழகமெங்கும் பரவ வேண்டும் என்ற நோக்கத்தில் தமிழகத்தில் உள்ள பல தனியார் பள்ளிகளை தொடர்பு கொண்டு ஜூன் பதினைந்தாம் தேதியன்று உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அறக்கட்டளையின் சார்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டது. அதனை ஏற்று பல தனியார் பள்ளிகள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டதோடு அதன் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை அனுப்பி வைத்தனர். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டும் தமிழக அரசிடமிருந்து ஆணை பெறப்பட்டு தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளில் ஜூன் பதினைந்தாம் தேதி அன்று முதியோர் கொடுமை ஒழிப்பு பற்றிய உறுதிமொழியை எடுத்துக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த ஆண்டு அறக்கட்டளையின் நிர்வாகிகள் பங்கு பெற்ற முதன்மை விழா சென்னை அண்ணா நகரில் உள்ள எஸ் பி ஓ ஏ பள்ளியில் ஜூன் பதினைந்தாம் தேதி அன்று நடைபெற்றது. இவ்விழாவில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் உறுதிமொழி அடங்கிய பதாகைகளை ஏந்தி உறுதிமொழி எடுத்துக்கொண்டார்கள். அந்த பதாகைகளில் ஓசையின்றி முதியோருக்கு இழைக்கும் கொடுமை தண்டனைக்குரிய வன்முறை, முதுமையில் இயலாமை இயற்கையின் நியதி, முதியோருக்கு கொடுமை செய்வோர் இயற்கையின் எதிரி ஆவார் போன்ற முழக்கங்கள் எழுதப்பட்டு இருந்தன. அதனைத் தொடர்ந்து முதியோர் நல மருத்துவர் டாக்டர் வி எஸ் நடராஜன் முதியோர் அவமதித்தல் பற்றிய சிறப்பு சொற்பொழிவாற்றினார். அதன் பின்னர் அறக்கட்டளையால் தயாரிக்கப்பட்ட முதியோர் அவமதிப்பு பற்றிய விழிப்புணர்வு குறும்படம் வெளியிடப்பட்டது. அடுத்த நாள் மேல்மருவத்தூரில் உள்ள ஆதிபராசக்தி பள்ளி குழுமத்தின் சார்பாக சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் உறுதிமொழியை எடுத்துக்கொண்டார்கள். டாக்டர் வி எஸ் நடராஜன் அவர்களின் சிறப்பு சொற்பொழிவிற்கு பின்பு முதியோர் அவமதிப்பு பற்றிய குறும்படமும் வெளியிடப்பட்டது. இதன் மூலம் கிராமப்புறங்களில் இருந்து வரும் நூற்றுக்கணக்கான பள்ளி மாணவ மாணவியர்கள் முதியோர் கொடுமை ஒழிப்பு பற்றி தெரிந்து கொள்ள ஒரு நல்ல வாய்ப்பை டாக்டர் வி எஸ் நடராஜன் முதியோர் நல அறக்கட்டளை ஏற்படுத்தியது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டும் தமிழக அரசிடம் ஆணை பெறப்பட்டு கடந்த ஆண்டுகளைப் போல தனியார் பள்ளிகளுக்கு டாக்டர் வி எஸ் நடராஜன் முதியோர் நல அறக்கட்டளை ஜூன் பதினைந்தாம் தேதி அன்று உறுதிமொழி எடுத்துக்கொள்ளும்படி கடிதம் அனுப்பியது. அதன்படி பல பள்ளிகளில் உறுதிமொழி எடுத்து அதன் குறும்படத்தையும் எங்களுக்கு அனுப்பி வைத்தார்கள்.
இந்த ஆண்டு அறக்கட்டளையின் நிர்வாகிகள் பங்கு பெற்ற முதன்மை விழா சென்னை டி நகர் வித்யோதயா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடந்தது. இவ்விழாவில் உரையாற்றிய டாக்டர் வி எஸ் நடராஜன் அவர்கள் மாணவர்களிடையே முதியோர்கள் எந்த விதமான அவமதிப்புகளை சந்திக்கிறார்கள் என்பது பற்றி பேசினார். பின்னர் பள்ளி மாணவிகள் முதியோர் கொடுமைக்கு எதிரான உறுதிமொழியை எடுத்துக்கொண்டார்கள். அதன் பின்னர் பள்ளி அருகில் உள்ள முக்கிய வீதியான திருமலை பிள்ளை சாலையில் பார்ப்போர் வியக்கும் வண்ணம் பதாகைகளை ஏந்தியபடி மனித சங்கிலி நிகழ்வை நடத்தினார். இந்நிகழ்ச்சி பொதுமக்களின் கவனத்தை மிகவும் கவர்ந்தது. கொரோனா பெருந்தொற்று காரணமாக இரண்டாயிரத்தி இருபது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுகளில் பள்ளிகள் இயங்காததால் உறுதிமொழி நிகழ்ச்சி பள்ளிகளில் நடைபெறவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூன் பதினைந்தாம் தேதி அன்று டாக்டர் வி எஸ் நடராஜன் முதியோர் நல அறக்கட்டளையும் இந்து tamil திசை நாளிதழும் இணைந்து முதியோர் கொடுமை ஒழிப்பு விழிப்புணர்வு ஊட்டும் நாளை முன்னிட்டு இணைய வழி கருத்தரங்கம் ஒன்றை நடத்தியது. இதில் மூத்த முதியோர் நல மருத்துவர் டாக்டர் வி எஸ் நடராஜன் கலந்து கொண்டு இளைஞர்களுக்கு ஒரு வார்த்தை, இது அறிவுரை அல்ல ஆலோசனை என்ற தலைப்பில் உரையாற்றினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கடந்த ஆண்டுகளைப் போலவே இந்த ஆண்டும் அரசு ஆணை பெறப்பட்டது. இந்த ஆண்டு அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் முதியோர் வன்கொடுமை எதிர்ப்பு உறுதிமொழியை பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் எடுத்துக்கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டிற்கான அறக்கட்டளையின் நிர்வாகிகள் பங்கு பெறும் முதன்மை விழா சென்னை மயிலாப்பூரில் உள்ள பி எஸ் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. முதியோர் கொடுமை ஒழிப்பு விழிப்புணர்ச்சி ஊட்டும் உறுதிமொழியை சுமார் ஐநூறு மாணவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். விழாவில் டாக்டர் வி எஸ் நடராஜன் அவர்களும் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களும் முதியோரை மதிப்பது பற்றி சிறப்புரை ஆற்றினார்கள். பின்னர் பள்ளிக்கு அருகில் உள்ள ராமகிருஷ்ண மட சாலையில் முதியோர் கொடுமை ஒழிப்பு பற்றிய பதாகைகளை ஏந்தி மாணவர்களின் மனித சங்கிலி நடைபெற்றது. இது பொதுமக்களிடையே முதியோர் கொடுமை பற்றிய ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தியது. இதற்கு அடுத்ததாக சென்னை நந்தனத்தில் உள்ள வெங்கடேஸ்வரா மருத்துவமனையில் டாக்டர் வி எஸ் நடராஜன் அவர்களுடன் சுமார் நூறு செவிலியர்கள் இணைந்து முதியோர்கள் முன்னிலையில் விழிப்புணர்ச்சி உறுதிமொழி எடுத்துக்கொண்டார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கடந்த ஆண்டுகளைப் போலவே அரசு ஆணை பெற்று பள்ளி மாணவ மாணவிகள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டார்கள். பள்ளிகளில் உறுதிமொழி எடுத்துக்கொள்வது வருடா வருடம் அதிகரித்து கொண்டே போகிறது என்பது ஒரு நம்பிக்கை ஊட்டும் செய்தியாகும். இந்த ஆண்டு அறக்கட்டளை நிர்வாகிகள் பங்கு பெற்ற முதன்மை விழா சென்னை விருகம்பாக்கத்தில் உள்ள ஏ வி எம் ராஜேஸ்வரி பள்ளியில் நடைபெற்றது. இதில் சுமார் ஐநூறு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு உறுதிமொழி எடுத்துக்கொண்டார்கள்.
அன்றைய தினம் அகில இந்திய வானொலி நிலையத்தில் விவித் பாரத் tamil பண்பலை நேரடி நிகழ்ச்சியில் டாக்டர் வி எஸ் நடராஜன் அவர்கள் கலந்து கொண்டு நேயர்கள் கேட்ட கேள்விகளுக்கு சுமார் ஒரு மணி நேரம் பதிலளித்தார்.
ஏழாம் ஆண்டான இந்த வருடமும் அரசு ஆணை பெற்று பள்ளி மாணவ மாணவிகள் உறுதிமொழி எடுக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. இந்தாண்டு அறக்கட்டளையின் நிர்வாகிகள் பங்கு பெற்ற முதன்மை விழா சென்னை அண்ணாநகரில் உள்ள சிஎஸ்ஐ ஜெஸ்ஸி மோசஸ் மெட்ரிகுலேஷன் உயர்நிலைப் பள்ளியிலும் ஜெயகோபால் கரோடியா வித்யாலயா பள்ளியிலும் நடைபெற்றது. இந்த விழாவில் அறக்கட்டளையின் நிறுவனர் டாக்டர் வி எஸ் நடராஜன் அவர்கள் தலைமையில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு முதியோர் வன்கொடுமைக்கு எதிரான உறுதிமொழியை எடுத்துக் கொண்டனர்.
முதியோரை மதிப்போம். முதியோர் கொடுமை ஒழிப்பு விழிப்புணர்ச்சி ஊட்டும் நாள் ஜூன் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. உறுதிமொழி: முதியோருக்கு எதிராக எடுக்கப்படும் அனைத்து வகை கொடுமைகளையும்
இவை வாய்மொழியாகவோ
இவை வாய்மொழியாகவோ
வன்முறை மூலமாகவோ
வன்முறை மூலமாகவோ
பொருளாதார ரீதியாகவோ
பொருளாதார ரீதியாகவோ
எந்த உருவில் வந்தாலும்
எந்த உருவில் வந்தாலும்
அவற்றை களைவதற்காக
அவற்றை களைவதற்காக
உரிய நடவடிக்கை எடுப்பேன் என உறுதி கூறுகிறேன்.
ஒரு முதியவர் கொடுமைப்படுத்தப்படுவதை
ஒரு முதியவர் கொடுமைப்படுத்தப்படுவதை முளையிலேயே கண்டுபிடித்து
முளையிலேயே கண்டுபிடித்து
தலையிட்டு தடுக்கவும், அறவே நீக்கவும் என் சொந்த முயற்சியாலும்
தேவைப்பட்டால் அரசு மற்றும்
தொண்டு நிறுவனங்களின்
மற்றும் தொண்டு நிறுவனங்களின்
துணையோடும் பாடுபடுவேன்.
துணையோடு பாடுபடுவேன்.
மேலும் அவர்களுடைய அனைத்து வகையான தேவைகளுக்கும், அதாவது உடல் வளத்துக்கும்
பாதுகாப்புக்கும் அன்பு மற்றும் மனநலத்துக்கும்
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அங்கீகாரத்துக்கும்.
ஊடகங்களின் ஒத்துழைப்பு. ஒவ்வொரு ஆண்டும் டாக்டர் வி எஸ் நடராஜன் முதியோர் நல அறக்கட்டளை நடத்தும் முதியோர் கொடுமை ஒழிப்பு விழிப்புணர்ச்சி ஊட்டும் நாளில் எடுத்துக்கொள்ளும் உறுதிமொழி அடங்கிய செய்திகள் வெளியிடப்பட்டன. நாளிதழ்கள்: தி ஹிந்து, தினமணி, தினமலர். வார இதழ் மற்றும் மாத இதழ்: ஆனந்த விகடன், ராணி, முதுமை எனும் பூங்காற்று. தொலைக்காட்சி மற்றும் வானொலி: பொதிகை, ஹலோ எஃப்எம், அகில இந்திய வானொலி. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் இன்று வரை ஒவ்வொரு ஆண்டும் முதுமை எனும் பூங்காற்று மாத இதழில் ஜூன் மாதம் முதியோரை மதிப்போம் பற்றிய சிறப்பு கட்டுரை வெளியிடப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டுகளில் டாக்டர் வி எஸ் நடராஜன் அவர்கள் நடத்திய முதியோர் கொடுமை ஒழிப்பு பற்றிய அறக்கட்டளையின் பணிகள் மூலம் பெற்ற பயன்கள்: பள்ளி மாணவ மாணவிகளிடையே முதியோரை மதிப்பது பற்றி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி உள்ளது. மாணவர்கள் மூலம் அவர்களின் பெற்றோர்களுக்கும் வன்கொடுமை பற்றி தெரிய வந்தது. ஊடகங்களின் ஒத்துழைப்பினால் முதியோர் கொடுமை பற்றி பொதுமக்களுக்கு தெரிய வந்தது. பள்ளி மாணவர்களை தவிர கல்லூரி மாணவிகளும் இச்செய்தி சென்றுள்ளது. பட்டி தொட்டி எங்கிலும் இச்செய்தி பரவி முதியோரை மதிப்பது பற்றி சமுதாயத்தில் ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. முதியோர் கொடுமை ஒழிய டாக்டர் வி எஸ் நடராஜன் அறக்கட்டளையின் பரிந்துரைகள். அரசும் தொண்டு நிறுவனமும் கீழ்கண்ட வழிமுறைகளை பின்பற்றினால் விரைவில் முதியோர்களை மதிக்கும் சமுதாயம் உருவாகும். படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும். தொழில் தொடங்க வங்கியிலிருந்து நிதி உதவி பெற ஏற்பாடு செய்ய வேண்டும். மதுவிற்கு மற்றும் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி உள்ள இளைஞர்களுக்கு அதிலிருந்து விடுபட தக்க சிகிச்சை அளிக்க வேண்டும். நோயுற்ற முதியவர்களுக்கு மாதா மாதம் தேவையான மருந்தை இலவசமாக இல்லம் சென்று அரசு வழங்க வேண்டும். முதியவர்களுக்கு தேவையான கண் கண்ணாடி, காது ஒலி கேட்கும் கருவி, பல்செட் மற்றும் கைத்தடி போன்ற உபகரணங்களை இலவசமாக அரசு கொடுக்க வேண்டும். பள்ளி பாடநூலில் முதியோர்களை மதித்தல் பற்றிய கட்டுரைகள் இடம்பெற வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் பதினைந்தாம் தேதி உறுதிமொழி எடுத்துக்கொள்வது போல ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த வழிமுறைகளை ஒரு சில மாதங்களோ அல்லது வருடங்களோ கடைபிடிப்பதனால் இளைஞர்களிடமிருந்து உரிய மாற்றத்தை எதிர்பார்க்க முடியாது. ஆதலால் இவ்வழிமுறைகளை தொடர்ந்து பல வருடங்கள் கடைபிடித்து வந்தால் முதியோரை மதிக்கும் சமுதாயம் உருவாகும் என்பது நிச்சயம். முதியோர் கொடுமை ஒழிந்து முதியோரை மதிக்கும் முழுமையான சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக உழைத்து வரும் Padmashri doctor V S Natarajan அவர்களுடன் கரம் கோர்ப்போம். வாருங்கள், முதியோரை மதிக்கும் சமுதாயத்தை உருவாக்குவோம்.